பிறருடைய குற்றம் காண்பதிலே நமக்கு இருக்கிற சந்தோஷம் நம்முடைய குற்றத்தை பார்ப்பதிலே இருப்பதில்லை. நாம் கூடுமான வரைக்கும் பிறருடைய குற்றங்களை பட்டியல் போட்டு சொல்லுகிறோம். நீ இப்படி நடந்து கொள்கிறாய், அப்படி நடந்து கொள்கிறாய். ஆனால் நம்முடைய குற்றத்தை யாராவது சுட்டி காட்டினால் கோபம் வருகிறது. எனக்கு ஒரு வேடிக்கையான நிகழ்ச்சி. ஒரு ரயில்வே நிலையத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு மூன்று வயதுடைய ஒரு அழகான குழந்தை காலிலே கொலுசு போட்டுக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த தாய் கொஞ்சம் படித்தவள், பிள்ளையை இங்கிலீஷிலேயே திட்டிக் கொண்டிருக்கிறாள். நேராக உட்கார், ஓடாதே, ரயில்வே ஸ்டேஷன் அழுக்காக இருக்கும், நீ அதிலெல்லாம் மேலே ஈசிக்கொள்ளாதே, உட்கார், பேசாமல் உட்கார், மிரட்டிக் கொண்டே இருக்கிறார். டிசிப்ளின், கட்டுப்பாடு என்ற பெயரிலே அந்த குழந்தையை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறாள். அது வாயிலே கை வைத்தால் எச்ச வைக்காதே, நகத்தை கடிக்காதே, திட்டிக் கொண்டே இருக்கிறாள். பத்து பேர் பார்க்கிறார்களே, அந்த குழந்தை மனம் வாடுமே, கவலைப்படவே இல்லை. அந்த தாய் திட்டிக் கொண்டே இருந்தால் அந்த குழந்தையை. கொஞ்ச நேரமாச்சு. ஒரு ஐஸ்கிரீம் வந்த உடனே அந்த குழந்தை ஐஸ்கிரீம் கேட்டது. அந்த தாய் அந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தார். அந்த குழந்தையும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது. அந்த தாயும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டார். ஒரு கூத்து நடந்து விட்டது. அந்த தாய் பரபரப்பாக ஐஸ்கிரீமை வாயிலே போடுகிற போது ஐஸ்கிரீம் மேலிருந்து வழிந்து அவருடைய துணியிலே ஆய் அந்த இடமே அந்த அந்த பெண்மணி கொஞ்சம் அவமானப்படும்படியான சூழ்நிலை உண்டாகிவிட்டது. சரியாக அந்த நேரத்தில் அந்த குழந்தையினுடைய அப்பா வெளியில ஏதோ வேலையாக போனவர், அப்போதான் உள்ளே வருகிறார். வந்த உடனே அந்த குழந்தை சொல்லியது, அப்பா அப்பா அம்மா ரொம்ப டர்ட்டி, பாருங்கள் மேலே எல்லாம் ஐஸ்கிரீமை அள்ளி போட்டு கொண்டிருக்கிறார், அம்மா ரொம்ப அசிங்கமா இருக்கிறா, இதை பார் அம்மா பார், ஷேம் ஷேம், இதை பார் மேலே எல்லாம் ஐஸ்கிரீமை அப்பி கொண்டிருக்கிறார் என்று அந்த குழந்தை குறை சொல்ல ஆரம்பித்தது. அந்த பெண்மணி ஒரு சத்தம் போட்டார் பாருங்கள், மூடு வாய், சத்தம் போடாது, உளராது, வாயை மூடிக்கொண்டு பேசாமல் உட்கார். அந்த குழந்தை நடுநடுங்கி அப்படியே ரயிலில் பயணம் செய்கிற கொண்டு வந்திருக்கிற பெட்டியின் மீது உட்கார்ந்து கொண்டு தாயை பரிதாபமாக பார்த்தது. நான் இந்த காட்சியை நன்றாக மனதிலே படம் பிடித்துக் கொண்டேன். அந்த குழந்தையை ஆயிரம் குறை சொல்லிக் கொண்டிருந்தார் அந்த பெண்மணி. அந்த குழந்தைக்கும் குறை சொல்லுகிற புத்தி வந்துவிட்டது. அது தாயிடத்தில் இருந்து அது பெற்ற பாடம். அந்த குழந்தை புத்தி சொன்னதும் தவறு அல்ல. அந்த தாய் உண்மையிலேயே ஐஸ்கிரீமை ஒழுக விட்டு கொண்டு சாப்பிட்டது அசிங்கமாகத்தான் இருந்தது. அந்த குழந்தை சொன்னால் என்ன தப்பு? அந்த தாய் என்ன சொல்லியிருக்கலாம்? அம்மா திருத்திக் கொள்கிறேன் என்று சொன்னால் அல்லவா அது அம்மா. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது? அந்த தாய்க்கு அவ்வளவு அகங்காரம். அந்த குழந்தையை மிரட்டி கையை கட்டி கொண்டு வாயை போத்தி கொண்டு பேசாமல் உட்கார், அதிக பிரசங்கி பேசாதே என்று கட்டளையிட்டார். நான் அப்போதுதான் உத்து பார்த்தேன், மனிதர்கள் பிறர் குற்றத்தை கூச்சமில்லாமல் சொல்லுகிறார்கள், தன் குற்றத்தை நியாயமாக சுட்டி காட்டினால் கூட அதை அடக்கி விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய தவறு! நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? எல்லாரும் திருந்த வேண்டும், உலகமெல்லாம் உருப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். நாம் இம்மி கூட மாறுவதில்லை என்றால் உலகம் உருப்படுமா?
எல்லாரும் நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே நாம் அயோக்கியராக இருந்தால் உலகம் உருப்பட்டு விட முடியுமா? எனவே பிறரை கொண்டு நாம் செய்விக்கிற செயல்கள், இந்த வார்த்தையை கவனியுங்கள், பிறரை கொண்டு நாம் செய்விக்கிற செயல்கள் எவ்வளவு முக்கியமோ அதைவிட நாம் செய்கிற செயல்கள் முக்கியம். ஒரு அழகான கவிதை படித்தேன். காட்டிலே இருக்கிற மரங்கள் எல்லாம் பேசிக்கொண்டனவாம். என்ன, இந்த மனிதர்களை பார்த்தாயா, இந்த மனிதர்களை பார்த்தாயா, நம்மை கொண்டு நிறைய சிலுவைகள் செய்கிறார்கள், இவர்களை கொண்டு ஒரு இயேசுவை செய்யக்கூடாதா? யோசிக்க வேண்டியிருக்கிறது. முதலில் நாம் மாற வேண்டும், பிறரை மாற்றுவது அப்புறம்.